என் அன்பு பிள்ளையே, நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரம் பிடித்து வழி நடத்துகிறேன். உனது பக்தியும் உனது நேர்மறை எண்ணமும் உனது நம்பிக்கையும் என்னை ஒரு சேர கட்டி போட்டு இருக்கிறது. எதை நினைத்து கலங்காமல் கண்ணுறங்கு. உன் உறக்கம் உன் உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் மிக முக்கியமானது. என் அன்பு பிள்ளையே, உன் அருகில் நான் இருக்கிறேன். ஏன் தூக்கம் வராமல் இப்படி தவிக்கிறாய்? மனதிற்குள் நிறைய குழப்பங்களை பாய்ந்து கொண்டே இருக்கிறது. தூக்கம் வராமல் போராடுகிறாய். நான் உனக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான். நீ எதிர்பார்க்கும் கனவுகள் ஒவ்வொன்றும் உன்னிடம் வர தயாராக காத்திருக்கின்றன. ஆனால் அதற்கு நீ சிறிது அமைதியாக இருக்க வேண்டும். உனக்கான உருவான வாழ்க்கை தருணங்கள் உனக்கு வந்து சேராமல் இருக்காது. அதற்காக நீ அமைதியும் பொறுமையும் காக்க வேண்டும். தூக்கம் வரவில்லை என்றால் பரவாயில்லை, என் நாமத்தை நினைத்து கொண்டு மெல்ல மெல்ல கண்ணுறங்கு. ஓம் சரவண பவ, ஓம் முருகா என்று சொல்லி என் நாமத்தை சொல்லு. உனக்கு நன்றாக தூக்கம் வரும். வருத்தப்படாதே. தோல்வி வரும்பொழுது துவண்டு போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளு. இன்றைய நாளை நீ நன்றாக தூங்கி எழுந்தால்தான் நாளை விடியும் பொழுது உனக்கு புத்துணர்வோடு நீ நடமாட முடியும். உன் மனம் குழப்பமான சூழ்நிலையில் எல்லா பிரச்சனையும் ஒன்றாக கலந்து உருவாகி அதை தீர்க்க போராடுகிறது. எல்லாவற்றிற்கும் காலமும் நேரமும் உண்டு. எல்லாம் தனித்தனியாக தீர்க்கப்பட வேண்டும். நான் முன்பே கூறியது போல பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தினமும் நீ ஏற்றும் தீபத்தால் உன் மனம் இருள் அகலும். உன் வாழ்வு நலன் பெறும். நிறைவான வாழ்வை நீ பெறுவாய். நீ தினமும் இரவு தூக்கம் இல்லாமல் எதையோ சிந்தித்து கொண்டு அதிகாலையில் மன அழுத்தத்துடன் கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை வாழாதே. உனது விடிவு காலம் பிறந்துவிட்டது. என் அருளால் உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த வண்ணம் மாறப்போகிறது. யாமிருக்க பயமேன்?